வணக்கம். பீகார் மாநிலத்தில் சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட சிறப்பு தீவிர திருத்தம் வாக்காளர்கள் பட்டியல் எதிர்ப்புகளுக்கு தெரிவித்து இந்திய தொகுதி பிரதிநிதிகள் குழு புதன்கிழமை மாலை தேர்தல் ஆணையத்தை சந்தித்திருக்கிறது. அந்த பிரதிநிதிகள் குழு சொல்வதாவது, இந்த சந்திப்பு மிகப்பெரிய அளவிலான ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது மற்றும் இது ஒரு விதத்திலும் எந்த ஒரு மக்களுக்கும் சாதகமானது அல்ல என்றும், இது ஒரு தனிப்பெரும்பான்மை மட்டும் நினைத்து அவர்களுக்கு மட்டும் வாக்களிக்க வேண்டும் என்று கருதி நடத்தக்கூடிய நாடகங்கள் தான் என்றும் தற்போது கூறியிருக்கிறார்கள். பீகாரில் சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதங்களுக்கு முன்னதாகவே சார் அதாவது இந்த சிறப்பு தீவிர திருத்த சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் உடனடியாக தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கையை இந்திய கூட்டணி எதிர்த்தது. பீகாரில் ஏழே முக்கால் கோடி தகுதியுள்ள வாக்காளர்களை ஆணையம் சரிபார்க்க வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் அதன் செயல்திறன் குறித்து சந்தேகங்களை எழுப்பும் வகையில் மிகப்பெரிய அளவில் நேரம் வீணாவதும் அதனுடைய சாத்தியக்கூறு பற்றியும் கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. மக்கள் தங்களை தகுதியான வாக்காளர்களாக நிரூபிக்கும் மிகப்பெரிய பொறுப்பை மக்களுடைய தலைமையில் ஏற்றிருக்கிறார்கள். அதாவது அவர்கள் வந்து தங்களுடைய பிறப்புச் சான்றிதழை காட்ட வேண்டும். இந்த ஒரு விஷயத்திற்கு மட்டும் ஆதார் கார்டு மற்றும் அனைத்து விதமான ரேஷன் கார்டுகளோ ஆதார் கார்டுகளோ செல்லாது என்றும் பிறப்பு சான்றிதழை நீங்கள் கண்டிப்பாக காட்ட வேண்டும் என்று நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறது மத்திய அரசாங்கமும் தேர்தல் ஆணையமும் ஒன்றிணைந்து. அதாவது வேறு அனைத்து விஷயத்திற்கும் ஆதார் தேவை இருக்கிறது. ஆதார இணையுங்கள், ஆதார் இணையுங்கள், ஆதார் இணையுங்கள் என்று நாடு முழுவதுமாக கூவி கூவி கொண்டு நடந்துவிட்டு தற்போது வாக்காளர்கள் உண்மையிலேயே நீங்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற வேண்டுமா, நீங்கள் உண்மையான வாக்காளர்கள் தானா என்று மிகப்பெரிய அளவில் நிரூபிக்கப்பட வேண்டும் என்றால் அதற்கு அதற்கு அவர்களுக்கு பிறப்புச் சான்றிதழ் மிகப்பெரிய அளவில் தேவையாக இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் பின்தங்கி இருக்கக்கூடிய அங்கிருக்கக்கூடிய மக்கள் இதே போன்று பிறப்புச் சான்றிதழ்களை கையில் வைத்திருப்பார்களா என்றால் அது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஏனென்றால் படிப்பறிவு மிக குறைவாக இருக்கக்கூடிய பீகார் மாநிலத்தில் மிகப்பெரிய அளவில் சிறுபான்மையினரும் அவர்கள் பாதிக்கப்பட போகிறார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆதார் அல்லது ரேஷன் கார்டு போன்ற வழக்கமான அடையாள அட்டைகள் இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தில் போதுமானதாக இருக்காது என்றும், மக்கள் தங்கள் பிறந்த இடங்கள், அதாவது பிறப்பு சான்றிதழை நிரூபிக்க தங்கள் பெற்றோர்களுடைய பிறப்பு சான்றிதழ்களை கூட சமர்ப்பிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் கூறியிருக்கிறது. மாநிலத்திற்கு வெளியே வசிக்கக்கூடிய பெரும்பான்மையான புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை இந்த பயிற்சியிலிருந்து விலக்கிக் கொள்ளக்கூடும் என்று இந்திய தலைவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். புதன்கிழமை மாலை கூட்டத்திற்கு பிறகு காங்கிரசினுடைய எம்பியான அபிஷேக் மனு சிங்வி கூறுகையில், பிரதிநிதிகள் குழு தேர்தல் ஆணையத்திடம் மூன்று கேள்விகளை சுட்டிக்காட்டியதாக அவர் கூறியிருக்கிறார். ஒன்று, இரண்டாயிரத்தி மூன்றிற்கு பிறகு இந்த சிறப்பு திருத்த சட்டம் வைத்திருப்பதன் பின்னணியில் உள்ள தர்க்கத்தை அது கேள்விக்குறியாக்கியுள்ளது. அதன் பிறகு பீகாரில் நான்கு அல்லது ஐந்து தேர்தல்கள் நடந்துள்ளன.
அவை விதிகளுக்கு எதிரானவையா என்று அவர் கேட்டிருக்கிறார். இரண்டாவதாக இரண்டாவதாக தேர்தல் ஆணையம் முடிவை அறிவித்ததில் ஏற்பட்ட அவசரம் குறித்து மிகப்பெரிய அளவில் தனது கவலையை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த முடிவுகள் ஏன் எடுக்கப்பட்டிருந்தது? ஒரு சிறப்பு தீவிர திருத்தம் தேவைப்பட்டிருந்தால் அதை ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் செய்திருக்கலாம். இதற்காக நீங்கள் ஒரு மாத அவகாசம் அளித்துள்ளீர்கள். ஏழே முக்கால் கோடி வாக்காளர்களை கணக்கிட ஒரு மாதம் போதுமா அல்லது ஒரு மாதம் மட்டுமே தான் உள்ளது என்றும் சிங்வி கூறுகிறார். என்ன செய்ய வேண்டுமோ, ஏதேனும் சவால்கள் இருந்தாலும் அதற்கு இரண்டு மூன்று மாதங்கள் ஆகும். இரண்டாயிரத்தி மூன்றில் நீங்கள் அதை செய்த போது ஒரு வருடம் கழித்து பொது தேர்தல்கள் இருந்தன. இரண்டாயிரத்தி மூன்றில் நீங்கள் அதை செய்த போது இரண்டு ஆண்டுகள் கழித்து சட்டமன்ற தேர்தல்கள் வந்திருந்தன. உங்களிடம் ஒரு மாதம் அல்லது அதற்கு மேல் மட்டுமே உள்ளது என்றும் இது போதுமானதாக இல்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார். மூன்றாவதாக, கிராமப்புறங்களில் பலருக்கு பிறப்புச் சான்றிதழ்கள் கிடைக்காது குறித்து பிரதிநிதிகள் குழு கவலை எழுப்பியிருக்கிறார்கள். ஆதார் அல்லது ரேஷன் கார்டுகள் ஏன் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்கின்ற கேள்வியும் சிங்வி கேட்டிருக்கிறார். முதல் முறையாக பிறப்புச் சான்றிதழ் இல்லாத ஒருவரின் பெயர் பரிசீலிக்கப்படாது என்று நீங்கள் கூறுகிறீர்கள். ஒரு வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மற்றும் இரண்டாயிரத்தி பன்னிரண்டிற்கு உட்பட்டு பிறந்திருந்தால் பெற்றோரின் பிறப்புச் சான்றிதழ்களும் தேவை என்று கூறியிருக்கிறீர்கள். பீகாரில் ஏராளமான ஏழைகள் மற்றும் சிறுபான்மையின மக்கள், பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை சார்ந்தோர் மிகப்பெரிய அளவில் இருக்கிறார்கள். அவர்கள் ஆவணங்களுக்கு தொடர்ந்து ஓடுவார்களா, அதன் பின்னால் தேடுவார்களா என்பதையும் இது ஒரு ஜனநாயகத்திற்கு சமமான விளையாட்டு மைதானத்திற்கு எதிரானது என்றும் கூறியிருக்கிறார்கள். அதாவது ஒட்டுமொத்தமாக ஜனநாயகத்தை சீர்குலைத்து உங்களுக்கு எது தேவையோ, மத்திய அரசாங்கத்திற்கு எது தேவையோ அதை வைத்து மட்டுமே இதே போன்ற நாடகங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தேர்தல் கமிஷனும் உடந்தையாக சென்று கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் மக்களுடைய நிலைமை, குறிப்பாக பீகாரினுடைய நிலைமை என்ன ஆகப் போகிறது என்று. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.